அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 9/6/2025 வைகாசி மாதத்தின் 26ஆம் நாள் திங்கட்கிழமையில் வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். முருகனருள் கிடைக்க இந்த நாளில் அன்னதானம் செய்ய முன்வாருங்கள். பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள். இரக்கத்தோடு உதவி செய்ய முன்வாருங்கள். இந்த நாளில் மயிலிறக இந்த 3 இடத்துல வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். மயிலிறக அந்த காலத்துலலாம் பார்த்துருப்பீங்க, குழந்தைங்க புத்தகத்தில் வந்து வச்சுருப்பாங்க. நம்மளுமே புத்தகத்தில் வச்சு அதுக்கு மேலே அரிசி வைப்போம். அரிசி வச்சு கேட்டால் மயிலிறகு வளரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு தாந்திரிக சூட்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயிலிறகு புத்தகத்துக்குள்ளே வைக்கும்போது கண்டிப்பாக நினைவாற்றல் கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை அரிசியோடு சேர்த்து வைக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்கள் மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம அதை ஒரு விளையாட்டாக நினச்சி நம்மளே நினச்சிருப்போம். புஸ்தகத்துக்குள்ளே மயிலிறகு அரிசியெல்லாம் வச்சுருந்தோம் நாங்கள் நம்ம பிள்ளைங்கிட்டலாம் சொல்லியிருப்போம். ஆனால் அதில் நமக்கே தெரியாத ஒரு தந்திர ரகசியம் இருந்திருக்கு. அதனை வந்து நம்மளுக்கு யாராவது பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, அல்லது யாராவது செஞ்சதை பார்த்து தான் நம்மளுமே செஞ்சுருப்போம். ஆனால் அதில் இப்படி ஒரு சூட்சமம் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் போயிருக்கலாம். ஆனால் இன்று நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்கள் படிக்கிற இடத்துல குழந்தைங்க ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல மயிலிறகை கொண்டு போய் வச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு ஞாபகத்திறனானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். நினைவாற்றலால் அவங்க எடுத்திருக்கக்கூடிய பாடங்களாகட்டும் அல்லது அவங்க எடுக்கக்கூடிய வேலைகளாகட்டும் அதில் கண்டிப்பாக அவங்க நல்ல ஒரு சாதனை வந்து படைப்பாங்க. இப்போ இந்த மயிலிறகை இந்த விசாகம் முருகனுக்குரிய நாளில் எந்த இடத்துல வச்சா நமக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முதலிடம் அரிசி பாத்திரம். அரிசி பாத்திரத்தில் நாளைக்கு நீங்கள் எப்போ பூஜை பண்ணுறீங்களோ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு 3 மயிலிறகு எடுங்க. உங்கள் மயிலிறகு நம்ம முருகன் முன்னாடி கொத்தா வச்சுருப்போம் இல்லையா, அதுலேருந்து 3 கிளைகளை மட்டும் எடுத்து ஒன்றை கொண்டு போய் அரிசி பாத்திரத்தில் வைங்க. ஒன்றை கொண்டு போய் உங்கள் வீட்டில் புஸ்தகங்கள்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, குழந்தைகள் படிக்கக்கூடிய புஸ்தகம் அல்லது நீங்கள் வேலை செய்யக்கூடிய நோட்டு புக்கு இதை மாதிரி வச்சுருப்பீங்கல்ல, அந்த இடத்துல வைங்க. இன்னொன்றை கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டு நிலைவாசலில் வைங்க. இந்த 3 இடத்துலையும் மயிலிறகு நாளை இதுன்னு வச்சுட்டு நாளை மறுநாள் எடுத்து எப்பவும் போல் பூஜை அறையில் வச்சுருங்க. இந்த 3 இடத்துல விசாகம் நட்சத்திர நாள் நாம் வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகமாகி நமக்கு பண ஈர்ப்பு சக்தி உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நான் சொன்ன இந்த சூட்சமத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த சேனலில் நிறைய வீடியோக்களை அப்லோட் பண்ண முடியல, அதனால் maha periyava ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.